வணக்கம் ஐயா, வணக்கம்.
வணக்கம் வணக்கம். என்ன
வணக்கம். ம்.
உங்க ரத்தத்தையும் அந்த அதாவது ரத்தத்தை சுத்தமா ரத்தம் சுத்தமாகறத பத்தி வெவ்வேறு வடிவத்துல எல்லாரும் சொல்லியிருக்காங்க. ஒரு நோபல் பரிசு பெற்ற விஞ்ஞானிகள் கூட ரத்தம் அமிலமா போனா, அதாவது உங்க அமிலமா போச்சுன்னா உடம்பு அமிலமா போகுதுன்னு அதுக்கு காரணம் சொல்லணும்.
சரி. ம்.
ஏன் உணவு அமிலமா போகுது அப்படிங்கிற காரணம் இறுதியாகவே யாரும் சொல்லலை. இப்ப பாத்தீங்கன்னா இப்ப 3 விஞ்ஞானிகள் இருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா 3 விஞ்ஞானிகள் இருக்காங்க. இது எல்லாமே நோபல் பரிசு பெற்ற அலோபதி விஞ்ஞானிகள். ஆனா உடம்பு கெட்டு போச்சுன்னா, ஒரு உடம்பு வந்து அமிலம் ஆயிடுச்சுன்னா, சரி உடம்பு எப்படி அமிலமாகும், தண்ணி ஏன் கெட்டு போகுது அது சொல்ல மாட்டாங்க.
ஆ.
உடம்பு ஏன் கெட்டு போகுது அது சொல்லலை. ஓசின ரோசிமி ஏன் உடம்பு கெட்டு போகுது ஏன் சொல்லலை. கெட்டு போனால் தான் நோய் வருது. உடம்பு கெட்டால் நோய் வரும்.
ஆமாய்யா.
உடம்பு கெட்டு போச்சா நோய் வரும்னா ஏன் கெட்டு போகுதுன்னு சொல்லணும்ல. எங்கேயுமே காரணம் சொல்ல வரல.
காரணம் சொல்லணும்.
ம். தெரியாம போயிடுச்சு. அதை தான் சாப்பிடுகின்ற உணவு தான், தான் சாப்பிடுகின்ற உணவு பழக்கம் தான் ரத்தத்தை கெடுக்குது அப்படிங்கிற நேரடியாக சொல்ல தெரியல. ஆனா என்ன சொல்றாங்க, உங்க உடம்பு அமிலம் ஆகிவிட்டால் புற்றுநோய் வரும், உங்கள் உடம்பு அடப்பு அடைச்சிட்டா, ஒருத்தர் ஒருத்தர் அடப்பு அடைச்சிட்டா, உங்க உடம்புல அடப்புனா இந்த குழாய்கள், இந்த குழாய்கள்ல எத்தனையோ குழாய்கள் இருக்கு.
ம். ஆ.
உணவு பாதை ஒரு குழாய், அப்புறம் ரத்த பாதைகள் ஒரு குழாய், சுவாச பாதை, சுவாச குழாயும், சுவாசமும் குழாய் தான், ரத்தமும் குழாய் தான், உணவும் குழாய் தான்.
ம். ம்.
இதெல்லாம் குழாய் வடிவை சார்ந்தது. இதெல்லாம் வந்து என்ன போகணும்னா அது வந்து போறது வந்துகிட்டு இருக்கணும். அதுல ஏதாவது அடப்பு ஏற்பட்டால் மரணம் வரும். அப்ப உணவு பழக்கத்தின் காரணமாக உணவு
தீர்வு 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 சொல்றது இல்லையா?
ஆ,
தீர்வுக்கு சொல்லாத அத என்னது அடை பண்ணிக்கிறதுக்கு என்னென்ன வழி பண்ணணுமோ, பயாப்சி பண்ணணும், பைபாஸ் பண்ணணும், ஏன் வருதுங்கிறது சொல்ல மாட்டேங்கிறாங்க.
அது அந்த அந்த அறிவை வந்து
ஆனா பைபாஸ் பண்றதுக்கெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கிட்டு இருக்காங்க.
அதை கண்டுபிடிச்சவர் தான் வெங்கடேசன்.
பைபாஸ்.
அதை கண்டுபிடித்தவர் தான் வெங்கடேசன்.
வெங்கடேசன்.
அதை சொன்னவர், அதை 120 வருஷத்துக்கு சொன்னவர் யாருன்னு கேட்டீங்கன்னா அர்னால்டு அவரடு. அவர் அது கழிவுன்னு சொன்னாரு, நம்ம அடப்புன்னு சொல்றோம். அந்த சுத்த அந்த பல்லு விளக்குறதுக்கு இன்ன இது வரைக்கும் காரணம் கண்டுபிடிக்கல. பல்லு ஏன் விளக்குறோம்னா ரத்தம் கெட்டு போய் இரவில் ஒரு பகுதி நாக்கில் படுகிறது. இந்த ரத்தம் கெட்டு போய் அது படிக்கிறதுனால தான் மனிதனுக்கு மரணம் வருதுன்னு ஓங்கி அடிக்கிறாரு. அதைத்தான் இதை வந்து ரத்தம், வணக்கம், ரத்தம் கெட்டு போய் தான் நோய் வருது அப்படின்னு சொல்றதுக்கு இந்த உணவினால் ரத்தம் கெட்டு போய் தான் நோய் வருது அப்படின்னு சொல்றதுக்கான தைரியம் இன்னும் யாருக்கும் வரல.
சார் வணக்கம் சார்.
ஏன்னா இவன் உணவு திங்கிறான் இல்லையா, இவன் உணவு திங்கிறான் இல்லையா, அதுல மாட்டிக்கிறான்.
ம். அதான். ஆமா. ம்.
திங்கள்னா செத்து போடுவோம்னு புரிஞ்சு வச்சுக்கிட்டானுவ.
ஆ ஆ சுத்தம் அதனாலதான் பரிணாம அறிவியல் என்ன பண்ணுதுன்னா, அதனாலதான் பரிணாம அறிவியத்துல மரணத்தை வச்சிருக்குது.
தவறா புரிஞ்சுக்கிட்டாங்க. திங்கள்னா
இப்ப மரணத்தை வச்சு காட்டி தான் உறுதியா அப்ப மரணம்னு ஒண்ணு வச்சு காட்டி தான் அவன் கண்டுபிடிக்காமயே போயிட்டு இருக்கிறான். மரணம் என்பது ரத்தம் கெட்டு போய் தான் மரணம் வருதுன்னு தைரியமா சொல்லணும்.
ம்.
ரத்தம் கெட்டு மரணம் ஏன் வருதுங்க? ரத்தம் கெட்டு போகுது, அதுக்கு பல காரணங்கள். அது 100 வருஷத்துல கெட்டு போகுது, 50 வருஷத்துல கெட்டு போகுது, 10 வருஷத்துல கெட்டு போகுது, அதெல்லாம் இருக்குது. எப்படியோ ஒரு 100 வருஷத்துல கெட்டு போகுதுன்னு வச்சுக்குவோமே. அப்ப ரத்தம் கெட்டு போன கட்டது எல்லாமே வருது. அந்த தைரியமா சொல்ற அளவுக்கு அவங்களுக்கு வரல. அது வெங்கடேசன் சொல்ல வேண்டியது வந்துருச்சு. அப்ப எல்லாரும் இந்த பாடத்தை படிச்சாகணும்.
அதுதான்.
இந்த இயற்கை மருத்துவம் சாப்பிட்றவங்களுக்கு நோய் வருதே இல்லையா? இயற்கை மருத்துவம் இயற்கை உணவு உண்றாங்க, அது ரத்தம் கெட்டு போகுது.
இவங்களும் கடைசியா அலோபதி கிட்ட போய் சேர்ந்துக்கிறாங்கய்யா. அதான் அதோட உலக அதிசயம். அதான் உலக அதிசயம் 7, 9ங்கிறாங்க, இது 10.
ஓ ஓ அப்படி போய் மாட்டிக்கிறாங்க, அப்படியே மாட்டிக்கிறாங்க.
இயற்கை இயற்கை உணவுங்கிறத எல்லா தத்துவமும் பேசுறது.
இயற்கை உணவு
அப்புறம் உடம்பு கெட்ட உடனே சீரியஸானது தூக்கு தூக்கு ஆம்புலன்ஸில் ஏற்றிட்டு போய் அங்கே தள்ளிப்புறான்.
அப்படி அப்படி போயிருக்க நிறைய பேர் போயிருக்காங்க இல்லையா? நிறைய பேர் போயிருக்காங்க.
ஐயோ! நிறைய பேர் இல்லையா, இயற்கை மருத்துவர்களே போறாங்க. ஏன்னா எல்லாருமே புரியாதவே போய்கிட்டு இருக்காங்க. அதான் பிரச்சனையே இப்போ. இயற்கை மருத்துவத்தையும் சரியில்லைங்கிற அளவுக்கு வந்துட்டாங்க எல்லாம்.
அப்ப இந்த
அது சரிதான். ஆனா அதை வந்து ஏன் போறாங்கங்கிறதுக்கு விளக்கம் சொல்லல யாரும்.
இப்ப சுப்பிரமணியம் எனக்கு தெரியும்.
ரத்தம் கெட்டு தான் ரத்தம் கெட்டு போறான்னு விளக்கணும்ல.
சுப்பிரமணிய ரத்தம் ரத்தம் வந்து உணவினால் கெட்டு என்ன அப்ப நீ என்ன உணவு சாப்பிட்டிருக்க, அதுதான் கேள்வி.
ம்.
அப்ப இவன் இயற்கைன்னு சொல்லிவிட்டு, அதாவது மனம் வந்து எப்பயுமே சுவைக்கு அடிமையானது.
ம். ம். ம்.
அப்ப வந்து இப்ப இப்ப நான் என்ன சொல்றேன்னா, நம்ம வெங்கடேஷ் என்ன சொல்றாருன்னா, நீங்கள் வந்து நீர் பயிற்சி பண்ணுங்க, ஒரு 10 மணி வரைக்கும் செய்யுங்க, அதுக்கப்புறம் நீங்கள் வந்து சைவ உணவை சாப்பிடுங்கள்.
ம். ம்.
அது எந்த சைவ உணவுன்னு எப்படிங்கிறது சொல்லவே இல்லை. நீங்கள் நீர் பயிற்சி பண்ணுங்க, அதுதான் அறிவு, அதுதான் பேரறிவு.
ஆமா. பேரறிவு.
ஆஹ் உணவை சாப்பிடுங்க. ஏன்னா நம்ம உடம்பு சைவ உணவுக்காக படைக்கப்பட்டிருக்குது. இந்த கீரை, காய்கறி, பழம் அப்படி சொல்ல தேவையில்லை. முதத்துல சைவத்துல சைவுக்காக படைக்கப்பட்டிருக்கு.
ஆ.
அப்படி அதுதான் விஷயம். நீ பழம் சாப்பிடுறியா, காய்கறி அதெல்லாம் விஷயம் கிடையாது.
ம்.
இந்த உணவு, இந்த உடம்பு, பல்லுகளை வந்து சைவ உணவுக்காக படைக்கப்பட்டது, அவ்வளவுதான்.
அதான். ம். அதான்.
இந்த மேட்டர் புரிஞ்சுக்கிட்டாரு. புரிஞ்சுக்கிட்டு காலையில எந்திரிச்சுட்டு நீரை மருந்து அருந்துங்க, வேணும்னா ஒரு அச்சு வெல்லம் கடிச்சு சாப்பிடுங்க.
ம். ம்.
ஒரு 10, 11 மணி வரைக்கும் நீங்க நீர் உணவு பழக்கத்தை பின்பற்றுங்கள். அதற்கப்புறம் 11 மணிக்கு நீங்க சைவ உணவு பழக்கத்தை மேற்கொள்ளுங்கள் தான் சொல்றாரு. சைவ உணவு பழக்கத்தை மேற்கொள்ளுங்கள், அவ்வளவுதான்.
இவன் இதுல வந்து இயற்கை உணவு இது இயற்கை உணவுல எதுவும் சொல்லவே இல்லை. நீங்க சைவ உணவு பழக்கம் இட்லி கூட ரெண்டு இட்லி கூட நீங்க தின்னுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சொல்லிடலாம்.
இட்லியும் சட்னி தொட்டு தின்னுக்க வேண்டியதுதான். இட்லியை
ம். அதான்.
இந்த இட்லி,
சைவ உணவுன்னுட்டாரு மொத்தமா.
ஆமா, நீங்க இட்லி சட்னி தொட்டு தின்னு போட்டு, சட்னி ஏதோ ஒண்ணு, ஏதோ ஒண்ணு தின்னு போட்டு, நான் செஞ்சு பார்த்துருக்கேன். எல்லா வெங்கடேசன் எல்லாமே நான் தின்னு பார்த்துருக்கேன், ஒண்ணு உடலை.
ம். ம்.
நமக்கு சைவ உணவுக்கான விளக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா, ஓ உடம்பே சைவ உணவுக்கு படைக்கப்பட்டிருக்கும் பொழுது அது அது தயிர் சோறா இருந்தா என்ன, பருப்பு சோறா இருந்தா ரசம் சோறா இருந்தா எல்லாம் ஒண்ணுதான், எல்லாம் சைவம் தான். அப்ப என்ன பண்றோம், இந்த நேரத்தை இந்த ஜீரண நீருக்கு வேலை குறைக்க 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 அது என்ன பண்ணுதுன்னு கேட்டீங்கன்னா, உணவு நேரத்தை தள்ளி போகுது.
ம்.
உணவு நேரத்தை தள்ளி போட்டே போயிடுது.
ம்.
தள்ளிட்டு போய் அப்புறம் அந்த நீர் இப்ப பசி இப்ப உணவும் குறைஞ்சு போகுது.
அந்த நீர் ம்.
இங்க பாருங்க, உணவும் குறைஞ்சு போகுது. உணவும்
குறைஞ்சிடுது. இந்த நீர் உணவுனால.
நீர் உணவினால நீங்க சாப்பிடுகிற சைவ உணவும் குறைஞ்சு போகுது.
கெ
அதான் விஷயமே.
திட திட உணவு குறைஞ்சுது.
ஆமா, இதுல வந்து சைவ காய்கறி, பழம், ஆப்பிள், ஆரஞ்சு இதை பத்தி பேச்சே இல்லை, எங்கேயுமே சொல்லவே இல்லை.
அப்ப நீர் உணவை வந்து ஒழுங்கா பண்ணும்போது இது வேலை செய்ய ஆரம்பிச்சுக்குது இந்த மத்த தத்துவம் எல்லாமே.
தத்துவம் எல்லாமே 96 தத்துவம் பூரா இவன் சொல்லக்கூடிய என்னமோ சிவா தத்துவம் 96, வைணவ எல்லா இலவும் இதுல வந்துருது, எல்லா தத்துவம் இதுல வந்துருது.
எல்லாம் அடங்கிடுது.
ஆமா, இன்னும்
சாமி இப்ப 30 நிமிஷத்துக்கு 30 நிமிஷத்துக்கு 30 எம்எல்னு வந்து இப்ப இன்ட்ரோடியூஸ் பண்ணது நீங்க தானே சாமி?
ஆமா ஆமா, அது அது தோராயமா கண்டபடி குடிக்க கூடாதுங்கிறதுக்காக தான்.
அவரு
கண்டபடி குடிக்க கூடாது.
அதான், அதான். ஆ.
அவரு வெங்கடேசன் ஐயா வந்து சைவ உணவுன்னு சொல்லிட்டாங்க.
ம்.
ஆனா வந்து இத வந்து டிசைன் பண்ணது வந்து நீங்க தான் இல்லையா
ஆமா.
ஆமா, 40 ml 40 ml சொல்றது நான் தான், அதுல எந்த சந்தேகம் கிடையாது.
சாமி?
ஏன்னா கண்டபடி குடிச்சிடக்கூடாதுங்கிறதுக்காக.
ஆ. ஆ, சரி, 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 சரி.
அது மட்டும் இல்ல, அனுபவம்.
அனுபவம் நானே யோசிச்சுட்டே இருந்தேன், இது எதுக்கடா.
அனுபவம்.
அவர் ஒரு இடத்துல சொல்லியிருப்பாரு, தேவையான அளவு நீர் குடின்னு சொல்லி. நிறைய பேருக்கு அது புரியல. தேவையான அளவுன்னு சில பேர் என்னங்க தேவையான அளவு, டேய் அதெல்லாம் ஒண்ணும் இல்லையா, 30 ml 40 ml குடியா நான் சொன்னேன். 30 ml குடிச்சு 40 ml குடிச்சுக்கோ, அது முன்ன பின்ன இருக்கலாம் அப்படின்னு தான் நான் சொன்னேன்.
ம்.
இல்லை நான் பாட்டுக்கு அரை லிட்டர் குடிச்சிட்டு இருப்பான். அரை லிட்டர் தேவையில்லை, 30 அப்படி பார்த்தீங்கன்னா அப்புறம் சிறுநீரக நோய் அப்படியே தான் சிறுநீரக நோயாளியை மாட்டிக்குவான். அவனுக்கு நுரையில போய் அப்பவே காலையில கூட படிச்சு பார்த்தேன், ஏன் சிறுநீரக நோயாளிகளுக்கு வந்து தண்ணி குடிச்சோம்னா நேர நுரையீரல் மட்டும்தான் காலியா இருக்கும், அங்க நேர சல்லுன்னு அங்க போய் பூந்துரும், பூந்துச்சு ஆளை கொண்டு போடும். 30 ml சாப்பிட்டா ஒன்றும் பண்ணாது, 30 40 சாப்பிட்டா அந்த வெப்பத்துக்கு அவனே வந்து. அதனாலதான் யோசிச்சேன், யோசிச்சுதான் எழுதுறேன். எல்லாம் வெங்கடேசன் கொடுத்த அறிவு தான். இப்ப நமக்கு எப்படி பேசிக் அறிவு இல்லைன்னு செய்ய முடியாதுங்க ஐயா, அடிப்படை அறிவு.
பேசிக் அறிவு இருக்கணும், அனுபவமும் இருக்கணும்.
ஆமா ஆமா.
இப்ப மொத பக்கமே இந்த புக்கில மொத பக்கமே புக்கலையா அவரு மகாலிங்கம் எழுதியிருக்காருல்ல அதுல. அந்த பெருந்தாகம் எடுத்துடணும், பெருந்தாகம் எடுத்துடும், பேர்த்து நீர் இருந்தா அதுல எல்லாம் அடங்கி போச்சா?
பெயர்த்து நீர் தான் இருந்தா பெயர். பெயர். ம்.
நீங்க சொல்றத அளவெல்லாம் வரல.
ஆமா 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 பெரிய
அவர் அளவை சொல்லல. உனக்கு நிறைய தாகம் இருக்கலாம், குடிக்க தொலையாத 2 பாட்டில் குடிச்சேங்க நேத்து வெயில் அப்படிங்கிறான். 2 பாட்டில் அதுல சொல்லிருக்கு.
ஆ ஆ
பெருந்தாகம் எடுத்தாலும் பேர்த்து உண்ணாதே அருந்தாதே.
ம் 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 ம்.
எவ்வளவு விளக்கமா இருக்குது மொத பக்கத்திலேயே.
ஆமா ஆமா. அதாவது நீங்க எவ்வளவுதான் இருந்தாலும் சிறிதளவு தண்ணீர் போதுன்னு அர்த்தம்.
ம்.
நீங்க என்னதான் இருந்தாலும் அந்த வெப்பத்துல ஒரு தவறான எண்ணம் உண்டாகும்.
ஆ.
அதுக்கு அமைதியான வந்து சிறிதளவு தண்ணி குடிச்சா போதும். இவன் 1 லிட்டர் தண்ணி குடிக்கணும், 1 லிட்டர் ஒரு பெரிய இளநீ சாப்பிடணும் அப்படிலாம் இல்லை.
சாமி இப்போ வெங்கடேசன் ஐயா வந்து அவருடைய அனுபவத்துல வந்து அந்த புக் எழுதியிருக்காங்க இல்லையா?
ஆ ஆமா
அதே மாதிரி இப்போ நீங்க உங்க அனுபவத்துல வந்துட்டு 30 ml வந்து இப்ப அடிஷனலா வந்து இது வந்து ப்ராப்பரா இப்படி கொண்டு போனா சரியா இருக்குன்னு உங்க அனுபவத்துல சொல்றீங்க இல்லையா?
ஆமா. அது முன்ன பின்ன இருக்கலாம். 30-40 ml முன்ன பின்ன இருக்கலாம், அவ்வளோ.
ஆமா, ஓகே ஓகே. 30 40 ஏதோ ஒண்ணு 50 கூட வச்சுக்கலாம்னு வச்சுக்கோங்களேன் மேக்சிமமா.
ஆமா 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 ஆமா.
இப்ப என்னன்னா இந்த அனுபவத்தை நீங்க சொன்னதை வந்து இந்த அடுத்த எடிஷன்ல நீங்க வந்து நம்ம வந்து போடலாம்ல சாமி?
அதுதான் 4000 வீடியோ ஆஹா, இந்த எடிஷனே இல்லையே.
அடுத்த எடிஷன் நீங்க 4000 வீடியோ போடுறீங்க, நீங்க இந்த புக்கு போடுறீங்க, பப்ளிஷ் பண்றாங்க இல்லையா?
ஆமா.
அவங்கள்ட்ட வந்து இதை வந்து நீங்க உங்களுடைய பேர் போட்டே போடலாம்ல, இவருடைய கண்டுபிடிப்புன்னு போடலாம்ல. இதுல என்ன எந்த எதுவும் தப்பு வந்துருமா சாமி?
தனிப்பட்ட முறையில எழுதலாம். அதுக்கு 1,00,000 ரூபாய் செலவாகும். அதெல்லாம் யார் செய்யற வேலை அதெல்லாம்.
இல்ல சாமி, இந்த புக்ல வந்து ஆட் பண்ணல இல்ல.
ஆமா ஆமா.
ஏன்னா இதெல்லாம் வந்து அனுபவமா வந்துதான் வெங்கடேசன் ஐயா வந்து உணவில்லாமல் வாழும் கலை போட்டிருக்காங்க. அதே மாதிரி நீங்க உங்களுக்குன்னு அடுத்த சந்ததியினர் வந்து இதை வந்து அனுபவபூர்வமா எல்லாம் அனுபவிச்சிருக்காங்கல்ல, அனுபவிச்சுட்டு எங்களுக்கெல்லாம் வந்து இந்த மாதிரி கியூர் ஆயிருக்கு அப்படி இப்படின்னு சொல்றாங்க இல்லையா?
ம்.
இதெல்லாம் ப்ரூஃப் தானே. அப்ப நீங்க இதை பேஸ் பண்ணி நீங்க வந்து அடிஷனல் எடிஷன்ல வந்துட்டு அடுத்து வரக்கூடிய பதிப்புல வந்து இந்த அனுபவத்தை வந்து நீங்க போடலாம்.
ஆ
அந்த சிலர்கிட்ட வந்து அந்த குறிப்பு வாங்கியும் ஆதாரங்களாவும் சேர்த்துக்கலாம் இல்லையா? ஒரு 2 பக்கம் 3 பக்கம் சேர்த்து வைக்கலாம் இல்லையா?
அது அது எப்படி அதுக்கு தான் நேரடி என்ன பண்ணணும்னா, இது ரொம்ப மலிவான நம்ம அறிவியலை பயன்படுத்தணும்.
ஆ
நாம என்ன பண்ணோம்னா அறிவியலை பயன்படுத்தணும்.
ஆ
இப்ப புத்தகம் போடுறதுல ஒரு பெரிய விஷயமே கிடையாது. 1,00,000 ரூபாய் இருந்தா போட்டுடலாம். ஆனால் இந்த இப்ப நாம இது வந்து இப்படி ஆதாரம் வெங்கடேசன் இருக்கிற காலத்துல ஆதாரம் இல்லை.
ஆ ஆ.
ஆதாரம் வந்து அவர் அவரோட நிறுத்திக்கிட்டாரு, தன்னை மட்டும் ஆதாரம் பண்ணிட்டாரு. ஆனா நான் பேசுறது எல்லாரும் ஆதாரம் பாரு. இப்ப எல்லாரும் ஆதாரம் காட்டுறாங்க, மெடிக்கல் ரிப்போர்ட் காட்டுறாங்க, நேரடி நீங்க பேசிடுறீங்க, புரியுதா? இதுதான் வந்து நேரடி விவா. இப்ப நீங்க பேசுறதெல்லாம் பதிவாகுது. இது அப்படியே நான் என்ன சொல்றேன், ஆமா அந்த 30 40 40 நான் தான் சொன்னேன், இது வந்து ஒரு அனுபவத்துல தான் சொன்னேன், அது வெங்கடேசன் கொடுத்த அறிவு தான், அது அளவா போயிடக்கூடாதுங்கிறதுக்காகத்தான். அதை குடிக்க நிறையாவும் குடிச்சிடக்கூடாது, குடிக்காம இருந்துடக்கூடாது, சிறிதளவு தண்ணீர்னாவே அளவு தெரியாம போயிருங்கிறதுக்காக ஒரு 40, அது 2 மிடரு 3 மிடரு இருக்கும், அவ்வளவுதான். அதுக்காக தோராயமே சொன்னேன். இப்படி செய்கின்ற பொழுதுதான் வந்து அந்த தண்ணி குடிக்க முடியும். அப்படின்னு சார் நம்ம வந்து நேரடி எவிடன்ஸ் கொடுத்துட்றோம். இதுல இது எப்படின்னு கேட்டீங்கன்னா, இது எப்படி பார்த்தீங்கன்னா அது டிஜிட்டல் எவிடன்ஸ். நாம சொல்றது டிஜிட்டல் எவிடன்ஸ், வீடியோ எவிடன்ஸ். இதுதான் நிற்கும், இதுதான் பயங்கரமா நிற்கும். இந்த புத்தகத்தை காட்டுறது நல்லா நிற்கும், புத்தகம் நிற்கும், இது அதை விட நல்லா நிற்கும், டக்குன்னு புரிஞ்சுக்கும். நீங்க காலையில கூட ஒருத்தன் பேசினான், ஒரு 25 வயசு இருக்கேன், ஐயா இது பரிணாம அறிவியலை புரிஞ்சு கொள்ளாம வைத்தியம் செய்ய முடியாது, அவன் ஏதோ இன்ஜினியர் படிச்சிருப்பான்னு தெரியாது, 27 வயசு இருக்கும்னு நினைக்கிறேன். அவனுக்கு ஏதோ ஹெரண்டியாவே என்ன இருக்க மாட்டேன்.
ம்.
நான் சொன்னேன், ஏற்கனவே உங்கள்கிட்ட பேசியிருக்கேன், அதெல்லாம் சரிதான், நீங்க மருத்துவத்தை போனாலும் குணமாகாது. உங்க வீடியோ பார்த்தேன், எனக்கு வீடியோ பார்த்தேன் நல்லா புரியுதுங்க அப்படிங்கிறான். வீடியோ புத்தகம் வாங்கி படிச்சிருக்கேன், அதை விட புரியலைங்க, வீடியோ பார்க்கறப்ப புரியுதுங்கிறான். இப்படித்தான் இருக்கும். புத்தகம் அப்படிங்கிற ஓரளவுக்கு தான் புரியும். செய்முறை பார்த்து நீங்க வீடியோ போடுறீங்க, கூகுள் மீட்டை பார்த்தேன், நான் சேரலான்னு இருக்கேன், சரி ஒரு 3000 கட்டுன்னு சொல்லியிருக்கேன். ஆகையினால நீங்க சொல்றது சிந்திக்க வேண்டியதா. ஆனா அதை விட எளிமையானது இந்த கூகுள் மீட்டிங். ரெக்கார்ட் பண்ணி அது போக 4000 வீடியோ இருக்கு. அது நீங்க சொல்றதை யோசிக்கலாம் தான், ஆனால் அதை விட இது எளிமைன்னு நான் நினைக்கிறேன்.
பின்னால செய்யலாம். செஞ்சு தான் ஆகணும். ஒரு அடையாளத்துக்கு ஒரு புக்கு எழுதிடணும். அது கொஞ்சம் பின்னால எழுதியே தான் ஆகணும்.
இல்லாட்டா நீர் மருத்துவம்
இல்லங்க ஐயா. அத விடங்க ஐயா, ஐயா சொல்றது கரெக்ட்டுங்க.
ம்.
இப்ப யாருமே புத்தகமே படிக்கிறது இல்லங்க ஐயா. ஐயா இந்த
புத்தகம்ப்பா
அது வேற இருக்குது. படிக்கவே மாட்டாங்க.
இல்ல. இப்போ நம்ம ஜெனரேஷன்ல இத படிச்சோங்க ஐயா. இனி வர ஜெனரேஷன்ல புக்குன்ற விஷயமே இல்லாம எல்லாமே இந்த செல்லுல தான் போயிடுதுங்க ஐயா. அதனால இதுல நம்ம இன்னும் தெளிவுபடுத்தி அவர் ஐயா கிளீனா கொடுக்குற மாதிரி இது சூப்பரா இருக்குங்க ஐயா. அது 1 லட்சம் 2 லட்சம் புத்தகம்.
அது அது என்ன? ஆமா, அப்படி வேணா எழுதுறேன்னா இப்ப தத்துவத்தை வந்து அப்படியே நம்ம தத்துவ பிரிண்ட் பண்ணி வாட்ஸ்அப்ல அனுப்பிச்சிடலாம்.
ஆ.
வாட்ஸ்அப்ல அனுப்பிச்சிடலாம். அது ஒரு பெரிய விஷயம் இல்லைங்க.
ஆமா.
வாட்ஸ்அப்ல அனுப்பிச்சிடலாம்.
டெக்னாலஜி. ஆமாங்க ஐயா.
நான் சுருக்கமா ஒரு சுருக்கமா 50, நான் கூட பாருங்க ஒன்று காட்டுறேன் பாருங்க இந்த இடத்துல.
ஆ. வெங்கடேசன் ஐயா காலத்துல புக்கு ஒண்ணு போட்டிருக்காரு. இப்ப நமக்கு யூஸ் ஆச்சு. இப்போ நம்ம புக்கு போட்டு இப்ப பசங்க படிக்க மாட்டாங்க ஐயா.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க, நான் சுருக்கமா போட்டேன், இவ்வளவுதான்.
பாருங்க.
ஆ.
இவ்வளவுதான் சுருக்கம். இதை படிச்சு எல்லாமே தெரிஞ்சிடும்.
ஐயா இதை அமுச்சு விடுங்களேன் ஐயா.
அவ்வளோதான்.
இவ்வளவுதான் சுருக்கம்.
<chuckles>
இவ்வளவு ஒரே பக்கம்தான், அவ்வளவுதான்.
ஒரு பக்கம் தான்.
நான் வேணா படிக்கிறேன் பாருங்க, ஒரு படிச்சு காட்டுறேன் பாருங்க. காலை எழுந்தவுடன் நீரை மருந்தாக அருந்தவும், சிறிதளவு தண்ணீர் வயிற்றில் இருப்படி பார்த்து கொள்ளவும்.
ஆ. ம்.
இது தோராயமாக 30 ml 40 ml இருக்கலாம். 10 மணி வரை இதை செய்ய வேண்டும்.
ஆ.
அப்பொழுது சிறுநீர் மஞ்சளாக வருவதை முதல் நாளே உணர்வீர்கள். தொண்டையில் மஞ்சள் வந்து கசப்பாக வந்து படியும். அப்பொழுது சில பேரிச்சம்பழமும் வறுத்த வேர்க்கடலையும் மென்று தின்று விழுங்கி தேவையான நீர் அருந்தவும். மீண்டும் நீர் பயிற்சி செய்யவும். பசி எடுக்கும்போது மீண்டும் நீர் அருந்தவும். இருந்தாலும் பசிக்கும். அப்போது சாதாரண உணவை சாப்பிட்டு நீர் பயிற்சி செய்யலாம். நீர் பயிற்சி செய்யலாம். அல்லது பேரிச்சம்பழமும் வேர்க்கடலை சாப்பிட்டு அந்த விஷத்தை கீழே இறக்கலாம். மாலை 5 மணி 6 மணி என்று நீட்டிக்கவும். மாலை ஒருவேளை வேண்டிய அளவு வேக வைத்த கீரை அல்லது காய்கறிகள் தாளிசம் செய்து உப்பு காரம் குறைவாக போட்டுக்கொண்டு ஒரு சப்பாத்தி உணவுடன் சுத்தம் செய்து கொள்ள வேண்டும். இப்படி 150 நாள் செய்ய வேண்டும். இதனால் உடல் மெல்ல மெல்ல இளைத்து வரும். ஒரு கட்டத்தில் அவரவர் உடலுக்கு தகுந்தாற்போல் உடல் எடை குறைவது நின்றுவிடும். அப்பொழுது உடல் சுத்தமாகிவிட்டது என்று பொருள். அப்பொழுது 2 பேரிச்சம்பழம் சாப்பிட்டு ஒரு நாள் நோன்பு இருக்க வேண்டும். அதாவது எடை நின்றதுக்கு அப்புறம் 2 பேரிச்சம்பழத்துல பயிற்சி பண்ணணும். அப்பொழுது 2 பேரிச்சம்பழம் சாப்பிட்டு ஒரு நாள் நோன்பு இருக்க வேண்டும். எடையை கவனிக்க வேண்டும். எடை குறைவில்லை என்றால் நீரை மருந்தாக அருந்து 2 நாள் இருக்க வேண்டும். அப்பொழுதும் எடை குறையவில்லை என்றால் காற்றை சுவாசித்தே இருக்க வேண்டும். அப்பொழுதும் எடை குறையவில்லை என்றால் நீங்கள் எதுவுமே செய்ய தேவையில்லை. இப்படியே தொடர்ந்து நீரை காற்றை சுவாசித்து இருக்கும் பொழுது பல விஷயங்கள் தொண்டையில் வந்து 10 நாளில் படியிறக்க வாய்ப்பு இருக்கிறது. அப்பொழுது மருந்தடிக்காத முட்டைக்கோஸ் அல்லது மருந்தடிக்காத முருங்கைக்காயை வேக வைத்து பிழிந்து எடுத்து அந்த சாறை அருந்தினால் அந்த விஷம் கீழே சென்று விடும். பசிதாகம் அமைதியாக இருக்கும். இது நிலைத்து நிற்கும். உடல் மற்றும் மனம் சம்பந்தமான அனைத்து நோய்களும் நீங்கிவிடும். அவ்வளவுதாங்க ஐயா.
எல்லாம் முடிஞ்சு போச்சு அதுலயே.
ஆமா. இந்த பக்கத்தை அப்படியே வேணா அனுப்புறேன். இவ்வளவுதான் மேட்டர்.
அனுப்பிச்சு விடுங்க.
எல்லாத்துக்கும் அனுப்பிச்சிருக்கேன், ஏற்கனவே அனுப்பிச்சிருக்கேன். காலை எழுந்திரிச்சு என்ன செய்யணும், இது வந்து எல்லா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 50 மொழியில, கிட்டத்தட்ட ஒரு 10-20 மொழியில. யாரோ சத்தம் அதிகமா இருக்கு. அதிகமா இருக்கு. நீங்க மறுபடியும் இதை பத்தி நம்ம மறுபடியும் பேசுவோம், சரிங்களா? நன்றி.